இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 26வது அதிகாரம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தான். ஆதியாகமம் 26:1 சொல்கிறது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். ஒரு பெரிய பஞ்சத்தின் காலத்துல ஈசாக்கு அங்க கடந்து போகிறான். அந்த பஞ்சத்தின் காலத்துல ஒரு விதையை விதைக்கிறான். கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார். 100 மடங்கு பலன் அந்த வருடத்திலே கொடுக்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் குடும்பத்தில் கர்த்தாவை காணப்படுகிற பஞ்சங்கள், குடும்பத்தில் காணப்படுகிற நெருக்கடிகள், வறுமைகள் கர்த்தர் நீர் மாற்றும்படியாய் ஆண்டவரே ஈசாக்கே அந்த வருடத்திலே நீர் ஆசீர்வதித்து 100 மடங்கு பலன் கொடுத்தது போல இந்த இரவு வேளையில ஜெபிக்கிற குடும்பங்கள் ஆண்டவரே, உம்முடைய வேத சத்தியத்தை கேட்கிற குடும்பங்களை கர்த்தர் நீர் 100 மடங்கு ஆசீர்வதிப்பீராக. ஈசாக்கை எப்படி நீங்க வர வர விருத்தியடை செய்து ஐஸ்வர்யன் ஆக்கினீரோ அதே போல ஜெபிக்கிற குடும்பங்களை கர்த்தர் நீங்க ஐஸ்வர்யன் ஆக்கி வர வர விருத்தியடை செய்வீராக. ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், ஆபிரகாமின் தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் ஜெபிக்கிற குடும்பங்களோடு இருந்து ஆண்டவரே உம்முடைய வல்லமை வெளிப்படும்படியாய், வெளிப்புறமான அற்புதங்கள் நடக்கும்படியாய் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஆமேன்.